மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அடுத்து யாரை கூப்பிட போகிறேன், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதனால் அடுத்து கூப்பிட போகிற ரொம்ப ஹாப்பியான ஒரு மனிதர் தான். இவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா 16 வயதுல ஆரம்பித்து இன்றைக்கும் 16 வயசு பையன் மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்காங்க. இன்றைக்கும் காலரை தூக்கி விட்டா காலேஜ் ஸ்டூடெண்ட் கேரக்டர் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்குது. எனக்கு அவங்க காமெடி சென்ஸ் எப்படின்னு தெரியும். ஆனால் சமீபத்தில் அவங்களுடைய காஸ்டியூம் சென்ஸ் வேறு லெவலில் போயிட்டு இருக்கு சார். எனக்கு தெரிஞ்சு விஜய் தேவரகொண்டா சார்க்கே டஃப் கொடுத்துட்டு இருக்கீங்க காஸ்டியூமில், அந்த அளவுக்கு வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க சார். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட இந்த படத்துடைய ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சிருக்கிற இயக்குனர் இமயம் பாரதி ராஜா சார் அவர்களை பேசுவதற்காக பணிவன்புடன் மேடை அழைக்கிறோம்.
ஏன் இனிய தமிழ் மக்களே, கொஞ்சம் கரகரப்பு குறைஞ்சிருக்கும். ஏன்னா அதை கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன், வரும் பின்னாடி. Because my health is that's way. சில மேடைகளில் ஏறி பேசும்போது சம்பிரதாயமாக பேசி ஆகணும். ஏன்னா ஒரு மேடை நாகரிகங்கிறது யோசித்து என்ன பேசலாம். இந்த மேடை அப்படி அல்ல. இது எனக்கு ஒரு சினிமா எல்லாமே எனக்கு ரொம்ப வேண்டியவங்க. இந்த கண் வயசில் கம்மி, அதனால தான் அவங்கன்ட்டேன். I love all this all. GV, you are lucky. இவ்வளோ பேர் பெரிய டைரக்டர் மேடையில் உட்காந்துருக்காங்க. சங்கர் உனக்காக வேண்டியும் ஜீவிக்காக வேண்டி வந்த கூட்டம் இல்லை. அவன் எவ்வளோ ஜென்யூனாக இருந்திருந்தால் இத்தனை பேர் இந்த மேடையில் வந்து உட்காரணும். சாதாரண ஆட்களாக உட்காந்துட்டு கும்புறான் ஜாம்பவான், பெரிய பெரிய ஆட்கள். இவனும் ஜாம்பவான் தான்.
நிறையா தடவை சண்டை போட்டுருக்கேன் நடிக்கும்போது. நினச்சது பிடிவாதமாக வாங்கிடும். இது பாரதிராஜா அப்படி அந்த அதெல்லாம் கிடையாது. இங்கே மேடையில் பேசிக்குவோம் பாரதிராஜா, அங்கே விடவே மாட்டான். ஏண்டா ஒரு இதை சொல்லிக் கொடுப்பான். நம்ம எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுத்துட்டு வந்துட்டோம். 60 வருஷமாக நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன். இவன் சொல்லுவான், நான் தலையை சொல்லி சொல்லி மறுபடியும் இல்லை, நமக்கு கஷ்டம். மறுபடியும் நடிச்சு கொலாப்ஸ் ஆகி படுத்திருக்கீங்க. அப்படின்னு மேலே கொலாப்ஸ். அவன் அதுக்கு மேலே எதிர்பார்க்குறான் என்னதோ பிடிவாதம். ஆனால் பிடிவாதம் படத்தில் தெரியும், ஃப்ரேமில் தெரியும். அவன் 7-8 படத்துக்கு கேமரா ஒர்க் பண்ணிட்டு தான் அங்கே டைரக்ட் ஆகிருக்கான். பட் அவனுடைய பிடிவாதம் ஜெயிக்கும். வெரி லவபிள் ஃபெல்லோங்க. ரொம்ப நம்பி போய் அவன் கை கட்டுறதை நம்பவே கூடாது. இந்த எப்படின்னும் போய் நம்பி அழிந்து கையெல்லாம் கட்டிட்டான்னு இங்கே விட மாட்டான். கடைசி வரைக்கும் டப்பிங்கில் போட்டா இருப்பான் பாருங்க. ஏண்டா வந்தோம்ன்றது. ஏன்னா நம்ம வேறு பெரிய ஜாமான்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ராஜா என்ன ஒன்று போகணும் தெரியல, கொஞ்சம் கற்றுக்க. சக்கரி சங்கர் தான் அந்த படத்துடைய நாயகன். ஜி சாரி. ஏன்னா ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் அழுத்தமாக யோசிக்கும். அதனால் லவபிள் பாய் சினிமா உலகத்துக்கு வந்திருக்க ஒரு பெரிய டைரக்டரும். நான்லாம் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து அங்கே பார்ப்போம். என்ன பார்க்குறோம், அந்த வெள்ளையை ஒரு செத்த கிடக்குது. என்னடி எவன்டா சினிமாவில் இதெல்லாம் பார்ப்பான். அவனும் போய் அங்கே இருந்து அந்த போய் அந்த வேலி மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்டோம்னா நானும் பார்ப்பேன். நம்மளும் தான் படம் எடுத்தோம். அங்கே என்ன இருக்குது? ஆமாம், என்னமோ இருக்குது. கிரேட் டைரக்டர் ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் இண்டஸ்ட்ரிக்கு, ஈச சங்கர்.
இவனை எத்தனை மேலே போட்டு பேசினாலும் கூட அந்த மண் என்ன ஊர், அதெல்லாம் என்ன ஊர், கடம்பூர். அவன் அந்த ஏரியா பழக்கம் தண்ணி அத்துப்படி இவனுக்கு. அதனால் இவன் எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டு எங்களை போட்டு கரைக்கிறான். அதில் போட்டு வேறு வழி இல்லாமல் நானும் கரைச்சி கரைச்சி பார்த்துட்டு, Bharathiraja accept your fail, you are fail in Shankar. அடுத்து நம்ம ஆட்டுக்காரு என் பிள்ளை செல்லம் யாரு, என் செல்லம் யாரு, எது உதை பண்ண அவன் தான் என் செல்லன்னு சொல்லுவேன். அது அற்புதமான கடவுள் சிலருக்கு இவன் வயசுக்கான மியூசிக்கா ஒரு மியூசிக்கு அனுபவங்கள். எப்படி இவன் இந்த வயசுல இவ்வளவு சாங்ஸ் மியூசிக் பண்ணலாம்? சரி, அதுதான் பண்ண தொலைக்கிறேன். பல பேர் வாழ்க்கையில் மண்ணப்படம் வந்திருக்கான், நடிக்கிறான். நான் மேடைக்கு வந்தால் கொடுக்க வேணாமா? அவன் எழுத தண்ணியும் நினைச்சிட்டாங்க.
நீங்கள் பேசினதில் டேரக்டர் தண்ணி குடிக்கிறார். நீங்கள் பேசினதில் டேரக்டர் தண்ணி குடிக்கிறார்.
இவன் நீதான் நல்ல கம்பெனி எனக்கு இந்த படத்தில். இவன்லாம் யாருன்னு அப்புறம் தான் தெரியும். டிவியில் கலக்கலன்னு கலக்குவானா, அங்கே போய் தான் தெரியும். எனக்கு டிவி எனக்கு ரொம்ப நாளாக ரெண்டு பேருக்கும் என்ன ஆகணும், கடவுளுடைய செல்ல குழந்தைன்னு சொல்லுவேன். அவன் ஏஜுக்கு கம்போசிங் ரெடி தான், ஓகே. அவன் எழுதுவான், இது நடிச்சிருக்கான் பாருங்க, ஐயோன்னு யோசிச்சேன். ஆனால் விடலை, நானும் ஈக்குவலாக இருந்துச்சு. ivana அந்த பொண்ணு ஒரு அற்புதமான பொண்ணு. ஒரு நாள் மிரட்டி விட்டேன். இது பாட்டு வரும், வாங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு நாள் அது பாட்டுக்கு போச்சுங்களா, என்ன அவன் பாட்டு போகிற மரியாதை இல்லையா? பெரியவங்க முன்னாடி எப்படி போட இல்லை, பட் அன்னைக்கு தான் குட் மார்னிங் சொல்லுவான்.
பழகிட்டியா? என்னை விடு, என்னை யாருன்னு தெரியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு சொன்னான். என்னை யாரும் சொல்லியிருப்பாங்க, தெரியாது. நல்ல அதில் ஒரு கம்பில் அடிக்க வேண்டியிருக்கு. அது ஒரு சீன் எடுத்துருப்பேன். பிரபாவமாக நல்ல பொண்ணு, அருமையான நடிகை. லவ் இன் டுடேயா ஒரு படம் இப்போ ரீசெண்டாக வாட்ச் சூப்பர். ஒரு நல்ல பொண்ணு நம்மளுக்கு கிடைச்சிருக்கா சங்கர் மூலமாக. ஜீவி ஒரு டைமென்ஷனில் ஜீவி, இன்னொரு டைமென்ஷனில் வேறு GV. I love that boy idiot. நிஜமாக இப்போ அவனை தான் அடுத்த படத்துக்கு நான் வச்சு, ஆனால் தொங்க வேண்டியது இருக்குது கேட்டேன். சாமானியம் வரமாட்டாங்க. இன்னைக்கு சொன்னான்னா 6 மாதம் கழிச்சு தான் டேட்டு. நான் இவ்வளவு வேண்டிய வேண்டாம் டேட் கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்து பார்த்தேன், நடக்கலை. அவன் சொன்ன டேட்டுக்கு தான் வருவான். இன்னும் வரலைங்க கம்போசிங் கூட்டத்தை வச்சு சொல்லி சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு கம்போசிங். டாய் அவன் கம்போசிங்காக வேண்டி வச்சிருக்கேன் படத்தை. Such a great lovable boy. நல்ல கலைஞன் கிடைக்கிறது ஈஸி, நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ஈஸி. ரொம்ப லவபிள் பாய், ரொம்ப லவபிள் பாய். சார் இந்த மேடைக்கு அவனி மைக்கு அவன் சொல்ல அவனை அவ்வளோ நேசிக்கிறேன். ரொம்ப கொடுத்து வச்ச பையன். God is great. உனக்கு பெரிய வாழ்க்கை இருக்குடா, இதுக்கு வரல இல்லை இன்னும் போய்கிட்டே இருப்பேன். அது உண்மை. இவ்வளவு இயக்குநர்கள் இந்த மேடையில் உட்கார்ந்து உன்னை பாராட்டுறாங்க, நினச்சி பாரு. அதுக்கெல்லாம் கொடுக்கணும் வேணும். நான் ஒன்றும் டைரக்டரானே கூட என்னை நீங்கள்லாம் பாராட்டும் போது நான் சும்மா என்ஜாய் பண்ணிக்குவேன், தெரியாத மாதிரி காட்டிக்குவேன். அப்படிதான் இருக்குவேன். ஏன்னா அது இல்லை நம்ம லைஃப் இல்லைடா. இப்போ பாரதிராஜா பாரதிராஜா என்பது சொல்கிற அம்மா ஒன்றுமே தெரியாது இடியட் மாதிரி எப்படி உட்காந்து, ஆனால் உள்ளே என்ஜாய் பண்ணிக்குவேன். vetrimaaran நான் பெரிய டைரக்டர் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு தனித்திறமை. vetrimaaran பாதையை நான் போக முடியாது, என் பாதைக்கு vetrimaaran போக முடியாது. மிக ஒரு அற்புதமான படம். இந்த யானை யானைன்னு சொல்லி என்னை கொன்று, யானை வருது யானை வருது யானை, என்னைக்குடா யானை வருது?
இல்லை ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, ட்ரிவாண்ட்ரம் போயிருக்கு, என்னைக்கு எங்கள் படம் போகிறாங்க. கடைசியில் யானையை கொண்டு வந்தான். யானையை கொண்டு வந்து சும்மா இருந்தா பரவாயில்ல, நீங்கள் உட்காருங்க, உங்களை யானை இடிக்கும். இதே நான் என்னடா பாவம் பண்ணேன்? இல்லை சீன் அந்த மாதிரி நீங்கள் இப்படி திரும்புறீங்க, அந்த யானை வந்து உங்களை மிதிக்குமா? இல்லை அதுக்கு நான் அது வரைக்கும் அது வருது இல்லை. பக்கத்தில் வரும்போது பயமாக இருக்குது அந்த யானை வரும்போது. அப்புறம் கேட்டேன், சங்கர் பழி வாங்குற யானைன்னு. ஆமாம், இவரா டெல்லி? ஐயோ, அவன் பார்த்தீங்கன்னா கெடிகாலன் எங்கே நம்மளை வளர்ந்து விட்டு பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி ப்ரொடியூசர் விட்டுருவானோ இல்லைன்ட்டு அது பயம், நியாயமான பயம். ஏன்னா டெல்லி அவர் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. இது எங்கே சங்கர் கிரேட்டா சங்கர், இல்லை அது உண்மை.
இதுவும் இருக்குது, இந்தியன் பேங்க்ல இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
அவர் இல்லைன்னா என்னது நம்ம போகிறது? இந்த யானை எங்கேருந்து கொண்டு வர்றது?
தேவைப்பட்டா நான் கால் பண்ணுறேன்.
இந்த யானை வர்றதுக்கு 3 மாதம் ஆச்சுங்க. ஷூட்டிங்கே வேணாம். என்னையா யானை கடைசியில் யானையும் கொண்டு வந்தான். என்னை கொண்டு போய் பரிச்சயம் பண்ணிட்டான் அந்த வயசில்.
அதெல்லாம் இல்லை, நம்ம ஆல்ரெடி இந்தியன் பேங்க்லேயே இருக்குது, கேபிட்டல் இருக்குது, 3 கார்டு இருக்குது, மூணுமே யூஸ் பண்ணல.
யானை இது வருதுல நான் திரும்பி பார்க்குறேன், அப்படியே இந்த பக்கம்
நான் தேவைப்பட்டா கால் பண்ணுறேன்.
எதாவது பண்ணி சுட்டுவீங்க அது வாட்டுக்கு காலம் போகிற கடைசியில் யானை அவன் அதெல்லாம் கரெக்டாக வச்சுருந்தான். சுற்றி சுற்றி ஆள் வச்சுருக்கேன் நான். கடைசியில் அதில் கூட யானை வந்து போயிடும். நான் வேற அதை சொல்லக்கூடாது, I'm sorry. So
hello, ஆ சொல்லுங்க.
அவன் பயப்படுறான், பயப்படாத. நீங்கள் கதையை சொல்லி தொலைச்சிருவாங்க. அவன் யாரு ரொம்ப அருமையான படத்தில் நான் இருக்கேன், சங்கர் படத்தில்.
ஏய், என்னடா சொல்கிற?
இனிமேல் கூப்பிடுவானோ என்னமோ எனக்கு தெரியாது.
ரெண்டுன்ற நானே சரிதான் மச்சான்.
ஆனால் கூப்பிடுவான். இப்படி மேடை வச்சு ஏதாவது பேசி தொலைச்சா நான் அவன் கூப்பிடுவான். ஒரு அற்புதமான படம், அற்புதமான director, heroine, hero, they are coming to this industry.
ஓகே தான் மச்சான், இருந்தால் ஓகேன்னு நான் தான் பார்க்குறேன், பார்த்து சொல்கிறேன் இரு. ம்.
GV already prove his life, but இந்த படம் வேகமாக இந்த படம் அவனை வேற டைமென்ஷனில் கொண்டு போய் நிறுத்தும். ivana நல்ல பொண்ணு. நம்மளுக்கு அங்கேருந்து வந்து கேரளாவிலேருந்து ஏற்கனவே ஒரு படம் பார்த்தேன். நான் என்னையா நம்ம என்னவோ இந்த படம் கேவலமாக பார்த்துக்கிறது பிரமாதமாக நடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்ககிட்ட நினச்சிட்டு நினச்சி ஏரியா கிழிக்க போகிறாருன்னு நினச்சிட்டோம். அற்புதமான ஆர்டிஸ்ட் நம்ம. ஸோ எவ்ரிபடி இதில் ஈடுபட்ட எல்லா டெக்னீஷியனும் நம்ம கெட்டிக்காரங்க. அந்த மழையிலையும் வெயிலையும் காற்றுலையும் அற்புதமாக உதவிச்சாங்க. எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சகர் வாழ்க, ivana வாழ்க, ஜீவி லவ் you. உனக்கு என்னடா வாழ்க சொல்கிறது. இந்த ப்ரொடியூசர் எங்கே வர ரொம்ப நன்றி சார். நான் ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போது இவர் வர்றாரு. நான் சொல்கிறேன் ஒரு அருமையான படத்தை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு தான் வண்டியை என்ன நான் ஷூட்டிங் முடிஞ்சு போயிட்டு இருக்கேன், இவர் வர்றாரு. இவர் தான் சார் ப்ரொடியூசர். அப்போ பக்கத்தில் ஒரு பையன் சொன்னான், என் அசிஸ்டண்ட்டு, வாங்க அற்புதமான ஒரு படம் இருக்கு அங்கேயும் சொன்னேன். எங்கள் சென்னை. ஸோ நல்ல ஒரு குழு, ஒரு நல்ல படம் செய்த ஒரு மகிழ்ச்சியோடு வருகிறேன். வாழ்க, வாழ்த்துக்கள். நிஜமாவே பெரிய லெவலுக்கு போகும்டா kalvan போகும். டைரக்டருக்கு பெரிய பேர் வரும். ஜீவிங்கிறது நல்ல இப்போ நம்ம மைக்கு அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை, உண்மையிலே அற்புதமான கஷ்டம் எடுக்கிறது. அந்த மழையிலையும் வெயிலையும் போட்டு எடுத்துட்டான். சூப்பர். God bless you. எல்லாரும் அவங்கள வாழ்த்துங்க. இதுக்கு மேலேயும் சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நான் கேட்கிறேன்.